தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல இந்த வசனத்தை கேட்கிற, தேவ வசனத்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் வெளிப்படுத்தல் விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் அப்படிங்கிற வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளே, எனக்கு பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றாரு, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும், கொஞ்சம் பலன் சொன்னாக்க நம்ம வந்து இந்த உலகத்துல வாழ்ற வாழ்க்கையை நம்ம பாக்குறோம். பலன் சொன்னா என்ன? இன்னைக்கு ஆள் பலன் வந்து நல்லா பெரிய பெரிய ஆள்கள் வந்து எனக்கு இன்னார் இருக்கிறா வந்து அப்படிலாம் சொல்லி வந்து சிலர் வந்து தைரியப்படுறாங்கல்ல, நான் பெரிய ஆளு வந்து எனக்கு பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படிலாம் சொல்றாங்கல்ல. இப்ப அப்படியேப்பட்ட பலன் இல்லாம ஏதோ ஒரு கொஞ்சம் பலன், கொஞ்சம் இந்த பணப்பலன், கொஞ்சம் மனப்பலன், கொஞ்சம் வந்து ஏதோ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பொருளாதாரத்துல கொஞ்சம் எந்த ஒரு உதவி இல்லாதபடி கொஞ்சம் பலன் இருந்து கூட நீங்க ஆண்டவருடைய நாமத்தை தூசிக்காதபடி, அவரை முறுமுறுக்காதபடி, அவரை வந்து ஒரு குறையாக நீங்க நினைக்காதபடி, ஆண்டவருடைய நாமத்தை நீங்க மறுதளிக்காதபடி அவரை நீங்க வந்து என்ன செய்யறீங்க, அவர் மேல நீங்க நம்பிக்கையாக நீங்க இருக்கிறீங்க. அவரே நீங்க நம்பி இருக்கிறதுனால அவருடைய நாமத்தை நீங்க மறுதளிக்காம வந்து நான் என்னதான் நான் ஆண்டவரை தேடி நான் என்னத்தை கண்டேன், எனக்கு என்ன நடந்துருச்சு, நான் அப்படியே தானே இருக்கிறேன், இதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவரை ஒரு குறையாக நீங்க நினைக்காதபடி, அவரை மறுதளிக்காதபடி நீங்க அந்த கொஞ்சம் பலத்துல நீங்க அவருடைய பிள்ளையாக அவரையே நம்பி இருக்கிறதுனால வந்து ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஏதோ நான் உனக்கு திறந்த வாசலை வச்சிருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான். ஏன்னா நீங்க ஆண்டவரே நம்பி இருக்கிறதுனால, கொஞ்சம் பலன் இருக்கிறதுனால நீங்க எது மேலையும் நம்பிக்கை இல்லாதபடி அந்த கொஞ்சம் பலத்துல நீங்க வந்து சோர்ந்து போகாதபடி நீங்க தைரியமாக நீங்க ஆண்டவருக்காக வாழ்ற வாழ்க்கை, ஆண்டவர் மேல நீங்க நம்பிக்கையாக உறுதியாக இருக்கிறதுனால இதோ நான் திறந்த வாசலை உனக்கு முன்பாக வச்சிருக்கிறேன், அதை ஒருவரும் பூட்ட மாட்டாங்க. எல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதம் தான், நீங்க கவலைப்படாதீங்க. இவ்வளவு நாட்களா எல்லாம் உங்களுடைய பார்வையில கொஞ்சமாக தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும், நீங்க கொஞ்சம் தானே நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம். ஏசப்பா இனிமே உங்களுக்கு திறந்த வாசலை வச்சிருக்காரு.
ஒருவரும் அதை பூட்ட மாட்டாங்க. ஒரு தடையும் வராதபடி வந்து எதை எடுத்தாலும் உங்களுக்கு ஆண்டவர் திறந்த ஒரு வாசலாகவே எல்லா ஆசீர்வாதங்களும் தடை இல்லாத உங்களுக்கு நடக்கிறது போல ஏசப்பா உங்களுக்கு இந்த நாள் முதல் கொண்டு உங்களை ஆசீர்வதிக்க போறார். எல்லாம் உங்களுக்கு திறந்த வாசலாகவே இருக்கிறது. நீங்க எதை எடுத்தாலும் சரி, எதை செய்தாலும் சரி, நீங்க இனிமேலுக்கு செய்ய போறது, நீங்க இனிமேலுக்கு நீங்க ஆண்டவருக்காக வாழ போற வாழ்க்கையில ஏசப்பா உங்களை திறந்த வாசலை தந்து எல்லா விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாரு. நீங்க எதை செய்தாலும் சரி, என்ன முயற்சி எடுத்தாலும் சரி, நீங்க கொஞ்சம் பலன் இருந்து நீங்க அவர் மேல உறுதியாக நம்பிக்கையா இருந்ததுனால மறுதலிக்காம அவருக்காக வாழ்ந்த வாழ்க்கையினால ஏசப்பா இனிமேலுக்கு உங்களுக்கு திறந்த வாசலை தரப்போறாரு. எல்லா விதத்திலும் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. நீங்க எதை செய்தாலும் சரி, என்ன முயற்சி எடுத்தாலும் சரி, ஆண்டவர் உங்களுக்கு திறந்த வாசலை வைப்பாரு. ஒருவரும் யாருமே அதை தடை செய்ய முடியாது. பிசாசும் தடை செய்ய முடியாது, மனுஷரும் தடை செய்ய முடியாது. எந்த ஒரு தடை வராதபடி ஏசப்பா இன்று முதல் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாரு. நீங்க இனிமேலுக்கு இந்த ஆசீர்வாதங்களை நீங்க ருசித்து பார்க்க போறீங்க. இவ்வளவு நாளைக்கெல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் சில வேளை நீங்க யோசிச்சிருக்கலாம். ஆனா நீங்க ஆண்டவரை விடாதபடி நீங்க ஆண்டவரோட வழியில வந்ததுனால ஏசப்பா இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பாரு. திறந்த வாசல் உங்களுக்கு முன்பாக வச்சிருக்காரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமது ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, உமது ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்ட உங்களுடைய பிள்ளைகளோட ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா, யாரெல்லாம் ஆண்டவரே என் மட்டுமாக உமக்காக ஆண்டவரே ஏசப்பா கொஞ்சம் பலன் இருந்து ஆண்டவரே கொஞ்சம் பொருள்களை வச்சுக்கொண்டு ஆண்டவரே கொஞ்சமாக எல்லா விதத்திலும் ஆண்டவரே அப்பா கொஞ்சம் ஆண்டவரே ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் ஆண்டவரே ஆண்டவரே மறுதலிக்காதபடி ஆண்டவரே உங்களையே நம்பி வாழ்ந்ததுனால உங்களுடைய பிள்ளைங்களுக்கு நீ திறந்த வாசலை வச்சிருக்கிறீர்கள் ஐயா. அதற்காக தோத்திரம், நன்றி தகப்பனே, உமது தோத்திரம். இந்த வார்த்தையின்படி உங்களுடைய பிள்ளைகளுக்கு திறந்த வாசலை ஆண்டவரே இன்று முதல் கொடுத்த ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. உமது தோத்திரம், நன்றி ஏசப்பா, உமது தோத்திரம் அப்பா, உமது தோத்திரம். இந்த நாள பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக தோத்திரம், பெரியவர்களுக்காக தோத்திரம், திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக தோத்திரம். ஏசப்பா, உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த வருஷம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க அப்பா. படிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பரீட்சை எழுதுற பிள்ளைங்களுக்காக தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும். உம்மை நம்பி ஆண்டவரே அப்பா உங்களுடைய பிள்ளைகளா இருந்து யாரெல்லாம் உம்மை நம்பி ஆண்டவரே அப்பா பரீட்சைகளை எழுதுற பிள்ளைகளை தேவநீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமது தோத்திரம், நன்றி ஏசப்பா, உமது தோத்திரம் ஐயா. ஐயா, அந்த நாள் ஆண்டவரே வியாதி படுக்கையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிற ஐயா, கடன் பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிற ஐயா, உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரை விடுதலாக்குங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. வியாபாரம் பண்ற ஆண்டவர் அப்பா வியாபாரிகளுக்காக தோத்திர ஐயா, மீனவர்களுக்காக தோத்திர ஐயா, விவசாயிகளுக்காக தோத்திரம், அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்காக தோத்திர ஐயா. தெய்வமே எல்லாரையும் நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம். ஊழியம் செய்யற அப்பா பரிசுத்தவங்களுக்காக தோத்திர ஏசாப்பா. ஆண்டவர் ஊழியக்காரங்களுக்காக தோத்திர ஏசாப்பா. ஏசாப்பா உமது தோத்திரம், தோத்திர ஐயா. ஆண்டவரே சின்ன ஊழியங்களா இருந்தாலும் ஆண்டவரே கொஞ்சம் பலனா இருந்தாலும் ஏசாப்பா உண்மையே நம்பி உங்களுடைய பிள்ளைகளை ஊழியங்களை செய்ததுனால உங்களுடைய பிள்ளைங்களுக்கு நீர் திறந்த வாசலை வச்சிருக்கிறதுக்காக உமது தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஆண்டவரே உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரும் இந்த நாள்ல ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.